அழைத்துச் சென்று விட்டது என்ற யோசனை எட்டியது. மேலும் அனைத்தும் அந்தத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதை அறிந்ததும் அச்சிறுவனை ஏளனமாக பேசிய பூத உடலானது அக்கணப்பொழுதில் அச்சிறு பாலகனைக் கண்டு மிகுந்த அச்சமும் பயமும் அவளை ஆட்கொள்ளத் தொடங்கியது. புதிய அத்தியாயம் ஆரம்பித்தல். மணிகண்டனும் மகிஷியின் பூத உடலுக்கு அருகில் சென்று அவளது தலை கொம்பினை பிடித்து அவ்விடத்திலிருந்து தூக்கி சுழற்றி எறிந்தார். அவளது உடல் விழுந்து அவளும் சிதையத் தொடங்கி மரணிக்கத் தொடங்கினாள். அந்த பூத உடலானது விழுந்த இடமானது இன்றும் அழுதாநதி என்று போற்றப்படுகின்றது. அந்த பூத உடலின் மீது மணிகண்டன் நடனமாட அந்த பூத உடலானது மிகவும் நலிவுற்று அதிலிருந்த அசுர அரக்கியின் உயிரானது பிரிந்து அவளும் அவள் உருவாக்கிய அசுர சேனையும் இறந்து போனார்கள். அரக்கியானவள் இறந்ததை அறிந்த தேவர்கள் அனைவரும் பூமழை பொழிந்து மணிகண்டனை பரவசப்படுத்தினார்கள். தேவர்கள், முனிவர்கள் என அனைவரும் அவ்விடத்தில் மணிகண்டனிடம் விழுந்து ஆசி பெற்று மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தனர். லீலாவதி தோன்றுதல். சிறிது நேரத்தில் அந்த பூத உடலில் இருந்து ஒரு அழகிய பெண் உருவமானது வெளிவரத் தொடங்கியது. அவள்தான் லீலாவதி. தனக்கு ஏற்பட்டுள்ள சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்று வெளியே வந்தவள் தனக்கு சாப விமோச்சனம் அளித்தவரான மணிகண்டனைக் கண்டு மனம் மகிழ்ந்தாள். பின்பு அவரிடம் தனக்கு ஏன் இந்நிலை உருவானது என்பதை பற்றி எடுத்துரைக்கத் தொடங்கினா.